Hi hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் முளைக்கட்டிய கம்பு முளைக்கட்டிய கம்பு சாப்பிட்றதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? முளைச்சிருக்குது கம்பு. இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும், உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், நார்ச்சத்தை கொடுக்கும். இப்போ நம்ம இதை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த கழிவுகள்லாம் வந்து தங்காமல் வெளியேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட என்னென்ன சேர்த்தி நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு சேலட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ இதை வந்து முதல்ல வெளியில் எடுப்போம். எப்படி முளைச்சிருக்குதுன்னு பாருங்கள். வேர் பார்த்தீங்களா, செமையாக முளைச்சிருக்குது இல்லையா? இப்போ இதை வந்து எடுத்து அப்படியே உதுத்து இப்போ இதையும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா உதுத்து விட்டுட்டு வேர் பாருங்கள் எப்படி வந்து பின்னி பிணைஞ்சிருக்குதுன்னு. இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அப்படியே வந்து நம்மளோட அசுத்தங்களெல்லாம் அப்படியே இழுத்துட்டு போகும். இப்போ நானும் கூட ஒரு தடவை கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது ஒரு பொண்ணுக்கு வந்து மார்பில் வந்து ஒரு சின்ன கட்டி மாதிரி இருந்தது. அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ முளைக்கட்டின பயிரெல்லாம் சாப்பிடுமா, உனக்கு இந்த தொந்தரவெல்லாம் கம்மியாயிரும், தொடர்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னதை நானே என் காதால் கேட்டேன். அதனால் இது சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல எந்த விதமான இந்த சின்ன சின்ன கட்டிகள் உருவாகிற மாதிரி இருந்தால் கூட உருவாகாது. இது வந்து நல்லா அப்படியே அடித்து எடுத்துகிட்டு போயிடும், அப்படியே அறுத்து எடுத்துகிட்டு போயிடும். இப்போ இது கூட கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கேரட்டு அதிகமாக இருக்கும். இது கூட ரெண்டு வெங்காயத்தாள் போட்டுக்கிறேன். போட்டு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், லேசாக போட்டு காலையில் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம். இது கம்பு சேலட். கொஞ்சம் உப்பு போட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி நார் இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே நார்ச்சத்து தான். நார்ச்சத்து இருந்தாலே நமக்கு அந்த நரம்புகளுக்குமே நல்லது. கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா அந்த உப்பு போடுறதுக்கு அதுக்கும் லைட்டாக கொஞ்சம் ஊறிக்கும். ஊறிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஆரோக்கியத்துக்கான ஒரு வீடியோ தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னா கேளுக்குன்னா சொல்லுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.